நண்பர்களுக்கு வணக்கம். மேக்பை வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாதம் ஆச்சுன்னே சொல்லலாம். சேனலில் ஒரு அறுவடை வீடியோ கொடுத்தாலே அதில் மேக்பையை வர்றானான்னு தேடுற சில நண்பர்கள் இருக்காங்க. மேக்பையன் நல்லா இருக்கானா, ரொம்ப அமைதியாயிட்டானா, இல்லை அதே மேக் தானான்னு நிறைய பேருக்கு மனசில் ஒரு கேள்வி வந்திருக்கும். வார இறுதியில் தோட்டத்துக்கு பொதுவாக நான் மட்டுமே போகிறதுனால மேக்பையில் கனவு தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது ரொம்பவே கம்மியாயிட்டு, அதனால தான் நிறைய அறுவடை வீடியோவில் பையன் மிஸ்ஸிங். ஆடிப்பட்டம் ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்சம் மாதங்களுக்கு ஒரே தோட்டம் வீடியோ, புதிய செடிகள், அறுவடைகள்னு சேனல் போயிட்டுருக்கோம். ஆடிப்பட்டத்துக்குள்ள நுழையிறதுக்கு முந்தி மேக்பைய எப்படி இருக்கான், அதே குறும்பு தானான்னு அவனை ஆவலோட ஒவ்வொரு வீடியோவில் எதிர்பார்க்குற நண்பர்களுக்கு ஒரு வீடியோவை கொடுத்து அப்புறம் ஆடிப்பட்டத்துக்குள்ளே போகிறேன். மேக்பைய எப்படி இருக்கானா, ரொம்ப நல்லா இருக்கிறான். அதே கலாட்டா, அதே குறும்பு தான். ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருக்கானே வச்சுக்கோங்களேன். ராத்திரி வெளியே அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாடுனா பயலும் கூட சேர்ந்து பாட ஆரம்பிச்சிருவான். என்ன இன்னைக்கு ஸ்ருதியே சரியாக வர மாட்டேங்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பயலை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். ரொம்ப நாள் கழித்து வந்ததுனால பயலுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லா சுற்றி பார்த்தான். நான் ஒரு மாதம் வரலன்னா எல்லாமே தலைகீழ கிடக்குதுங்கிற மாதிரி செக்கிங் பண்ணுறது, அங்கங்கே அடையாளம் போட்டு வைக்கிறதுன்னு இந்த வேலைகள் தான் நடந்துச்சு. ட்ரிப் லைனெல்லாம் பார்த்துட்டு குறுக்கம் மறுக்கா டியூபாக போட்டு படுத்துறீங்க பாஸ், மனுஷன் ஒழுங்காக விளையாட முடியுதான்னு ஒரே கம்ப்ளைண்ட்டு.
இது பருத்தி பால் எடுப்பாங்க. அந்த புண்ணாக்குன்னு விலை ஒரு மூட்டை 2500 ரூபா, 2700 ரூபா ஒரு மூட்டை.
தோட்டத்தில் ஓனா எலின்னு எல்லாமே ஜாலியாக செட்டில் ஆகிருக்கும். வந்ததுமே மோப்பம் பிடிச்சி, பாஸ் தோட்டத்தை ஜூ மாதிரி மாற்றி வச்சிருக்காரு, வந்ததுக்கு ஒரு ஓனானையாவது வேட்டையாடணுமேனு தேட ஆரம்பிச்சிருவான். அடே மூக்கில் ஏதாட்டு கடிச்சிட போகுதா அப்படின்னு சொன்னாலும் கேட்குறது இல்லை. தோட்டத்துலேருந்து கிளம்புறதுக்குள்ள அதிரடி சண்டை காட்சி ஒன்று பார்த்துட்டு கிளம்பலாம். தோட்டத்துக்கு போனாலே பொழுதுபோக்குக்கு அந்த பக்கம் போகிறவனுங்களை வம்புக்கு இழுக்கிறது ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டுருக்கோம். அவனுங்க நம்ம பயலை மதிக்காமலே போனாலும் டேய் நில்லுடா, டேய் தைரியம் இருந்தால் சண்டைக்கு வாடா அப்படின்னு வம்படியாக போய் வம்புக்கு இழுக்கிறது. சில சமயம் இது மாதிரி முற்றும் துறந்த ஞானி மாதிரி வேணாட்டு மாட்டிக்குவான். பையன் மறுபடி மறுபடியும் என்ட்ரி கொடுத்து பார்ப்பான், அந்த பக்கம் போகிறது கண்டுக்கவே செய்யாது. பையன் எப்படியாவது அதை ஓட விடுமேன்னு ரொம்ப முயற்சி பண்ணி கடைசியில் சக்ஸஸ் பண்ணிடுவான்.
இந்த தடவை அப்படி சிக்கினது பக்கத்து வீட்டில் இருக்க ஜாக்கி. இந்த குட்டீஸ் வீட்டில் தான் இருக்கான். இந்த சாமியார் மாதிரி ஒருத்தன் போனான்ல, அவனும் ஜாக்கி வீட்டில் தான் இருக்கிறான். ஜாக்கி கொஞ்சம் சின்ன பையன்தான், ஒரு 2 வயசு இருக்கும். அந்த சாமியாருக்கு தைரியத்தில் ஜாக்கிக்கு போகிற வரவங்களை வம்பிழுக்கிற வேலை நிறையா போயிட்டுருக்கும். இருந்தாலும் மனசுக்குள்ளே கொஞ்சம் பயமும் உண்டு. அவங்க வீட்டு குட்டீஸ் எல்லாம் நம்ம தோட்டத்துக்கு நெல்லிக்காய் பறிக்க வந்திருந்தாங்க. அதனால் காவலுக்கு அவனும் வந்து தோட்டத்துக்கு வெளியே நின்றுட்டு இருந்தான். அதை பார்த்துட்டு நம்ம பையன் விடுவானா, இன்றைக்கி பொழுது போக்குறதுக்கு நல்லா ஒருத்தன் சிக்கியிருக்கான், தோட்டத்துலேருந்து கிளம்புறதுக்குள்ள நம்ம வீரத்தை ப்ரூஃப் பண்ண முடியாதோன்னு நினச்சேன், ஒருத்தன் அவனே வாலண்டியராக வந்து சிக்கியிருக்கான் அப்படின்னு சீன் போட ஆரம்பித்தான். ஜாக்கி பயங்கரமாக ஓடி வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு சீனை போட்டான். நம்ம பையன் ஒரு ரியாக்ஷனே இல்லாமல் என்னடா அண்ணங்கிட்ட வந்து காமெடி பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கு விட்டான். என்னோட ஏரியாடா அப்படின்னு மார்க் பண்ணிவிட்டு பார்த்தா பச்சை புள்ளையாட்டம் இருக்கான். இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு பயங்கரமாக ஒரு யோசனை போச்சு. இவனை ஓட விடலாமா இல்லை இங்கேயே வச்சு சண்டை போடலாமாங்கிற மாதிரி பார்த்தான். சரி ஆரம்பிப்போம், எப்படி தான் போகுதுன்னு பார்க்கலான்னு ஆரம்பிக்கலாங்களாங்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆரம்பிச்சுது.
வீடு இருக்கிறதா கம்முன்னு எங்க ஜாக்கி வர்றேன் அப்படின்ட்டு இருக்குது. அதே பக்கத்துல ஆமா, செடிக்கு தண்ணி ஊற்ற வேணாமா?
ஜாக்கி உதட்டை தூக்கி பல்லெல்லாம் காட்டி நான் டெரர் பாய்டாங்கிற மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தான். இந்த ரியாக்ஷன் வந்தாலே பயப்புள்ள பயந்துடுச்சுன்னு அர்த்தம். நம்ம பையன் இது வரைக்கும் இப்படிலாம் ரியாக்ஷன் கொடுத்ததே இல்லை. எதுவாக இருந்தாலும் யோசிக்காமல் போய் விழுந்துருவான். ஜாக்கி முடிஞ்ச அளவுக்கு தம் கட்டி பார்த்தான்.
ஜாக்கிய போற பல்ல காமிக்குது. ஜாக்கி பல்ல காமிக்குது.
நான் ரொம்ப தம்பி நீ ரொம்ப பயந்துட்ட, கேமரா வேற ஓடிட்டுருக்கு, நான் விரட்டுற மாதிரி விரட்டுறேன், நீ ஓடுற மாதிரி ஓடு, நீ லெஃப்ட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு ஓடிரு, நான் அப்படியே ஒரு you turn போட்டு வந்துடுறேன், நானும் உன்னை விரட்டின மாதிரி இருக்கும், நீ உங்கள் வீட்டுக்கு போன மாதிரி இருக்கும்னு ஒரு முடிவு பண்ணிட்டானுங்க போல். திடீர்னு எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்னு ஒரு ஓட்டம். அடே கொஞ்சம் மெதுவாக ஓடுங்கடா, வீடியோவில் ஒரு 30 செகண்டாவது மக்களுக்கு காட்ட வேணாமானா 10 செகண்டில் மின்னல் வேகத்தில் மறைஞ்சு போயிட்டானுங்க. ஏய்
அம்மா அடி.
சரி, இப்போ நேராக வீட்டுக்கு வரலாம். இந்த சம்மரில் அடித்த வெயிலுக்கு பையன் ரொம்பவே திணறி போயிட்டான். அடே ஊட்டி பக்கத்தில் தானடா இருக்குது, அங்கே போய் என்ன காட்டுக்குள்ளையாட்டு விட்டுருங்கடாங்கிற லெவலில் எங்கடா சில்லுன்னு இருக்குன்னு வீட்டை சுற்றி சுற்றி தோன்ற வேலை தான். கொஞ்ச நேரம் படுக்கிறது, இது பத்தலப்பா அப்படின்னு மறுபடியும் எந்திரிச்சு தோன்றுறது, அப்புறம் படுக்கிறது, அப்புறம் மறுபடியும் தோன்றதுன்னு ஒரு பெரிய குழியே தோண்டிடுவான். பேசாமல் ஒரு சின்ன தொட்டி கட்டி தண்ணி நிரப்பி விட்டா நல்லா இருக்குப்பா அப்படின்னு படுத்துக்குவான் போல். அப்படி ஒரு வெயில் இந்த தடவை. வெயில் அதிகமாக இருக்குன்னு தயிர் சாதமாக கொஞ்சம் ரெகுலராக வச்சா, அடே சிக்கன் எங்கடா அப்படின்னு அவன் பண்ண ஒரு காமெடியையும் பார்க்கலாம். இது தீஞ்சு போன வெங்காய வடாகம் கசக்குதுன்னு நாங்களே சாப்பிடாம வச்சுருந்தோம். பையன் என்ன நினச்சானோ தெரியல, பார்க்குறதுக்கு சிக்கன் 65 மாதிரியே இருக்குது, யோ ஒரு வாரமாக தயிர் சாதமாக போட்டு கொள்றீங்க அப்படின்னு வெங்காய வடாகத்தை சிக்கன் மாதிரியே ரொம்ப ஆர்வமாக வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான்.
டேய், இது வெங்காய வடகம்டா, தீஞ்சி போன வெங்காய வடகம்டா அது. டேய் மேக், இது வெங்காயம்டா. பாரு, கரிஞ்சி போச்சு வெங்காய வடகம். அதுவும் என்ன வெங்காய வடகம்டா அது. மேக் இல்லை. டேய் உட்காந்து கெஞ்சுற அளவுக்கு இதுல என்ன இருக்கு?
நல்லா இருக்கு பாஸ், என்ன ருசி என்ன ருசி அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ரசித்து சாப்பிட்டான். ஒரே தயிர் சாதமாக போட்டு சிக்கன் இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்கிறவனை வெங்காய வடகம், அதுவும் கருகி போன வெங்காய வடகத்தை சாப்பிட வச்சுட்டோம்.
போதும். ஐயோ கழுதை கழுதை, வெங்காயத்தோட வித்தியாசம் சாப்பிடுவாங்க. போதும் போதும்.
கடைசி கிளிப்புக்கு வர்றேன். நம்ம பையன் ரொம்ப நல்ல பையனாக சொன்ன சொல் கேட்குறது எல்லாமே தனி ட்ரைனிங் எல்லாம் கிடையாது. அவனை ஒரு மனுஷன் மாதிரியே பேசுவோம், திட்டுவோம், கெஞ்சுவோம், அப்படியே எல்லாமே பழகிட்டான். ஏதாட்டும் தப்பு பண்ணிட்டா பையன் எப்படி திட்டு வாங்குறான், எப்படிலாம் பம்முறான், என்னென்ன ரகலைகள் நடக்கும்னு ஒரு கிளிப்பு. பையன் கிச்சனில் போய் குப்பையை உருட்டிக்கிட்டு இருந்தப்போ மாட்டிக்கிட்டான். நம்ம போய் பார்த்ததும் ஒரு கம்பு எடுத்தாலே அச்சோ மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தெரிச்சு ஓடுவான். அப்படி மாட்டிக்கிட்ட ஒரு தருணம், நான் அவனை ஒரு குச்சியை வச்சு சீரியஸாக அதட்டுறதும், அவன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கெஞ்சுறதும், அடிக்க வச்சுருக்க அந்த குச்சியை அவன் பிடிக்க ட்ரை பண்ணுறதும் எங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்கிற ஒரு காட்சி. அப்படி ஒரு காட்சியை பார்க்கலாம்.
அங்க என்ன ஊட்டுனா? கிச்சன்ல என்ன ஊட்டுனா?
அடிக்கடா. பாஸ், அந்த குச்சி அப்படியே கொடுத்தீங்கன்னா கவ்விட்டு ஓடிடுவேன். கிச்சனில் நின்று தப்பாயா ஓவராக தான் மிரட்டுறீங்கன்னு ஒரே கெஞ்சல் போயிட்டுருக்கு. என்ன பண்ண? இதெல்லாம் தரமாட்டேன், இதெல்லாம் தரமாட்டேன். அடி கொடுக்குமா, அடி கொடுக்குமா? என்ன பண்ண? கிச்சனில் போய் என்ன பண்ண? குப்பை உருட்டினியா? குப்பை உருட்டினியா? அடி கொடுக்கடா, அடி கொடுக்கடாடா. கிச்சனில் போய் உருட்டினியா? எங்க போய் உருட்டுற?
மிரட்டி பார்த்துட்டு இப்போ பையன் சரண்டர் ஆயிடுறான். உட்காந்துட்டு பாவமாக பார்க்குறது, நான் நல்ல பையன்ல மன்னிச்சு விட்டுலாம்லங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கெஞ்சல் போயிட்டுருக்கு.
நீ நல்ல பையனா? அடி கொடுக்குமா? தரமாட்டேன். என்ன நடிக்கிறியா? நடிக்கிறியா? படுத்துட்ட. அடி கொடு, அடி கொடு, அடி கொடு. அடி கொடுக்குமா? கிச்சனுக்கு போனியா? குப்பையை உருட்டினியா? குப்பையை உருட்டினியா? அடி கொடுக்குமா? அடி கொடு, அடி. அடி. தரமாட்டேன், தரமாட்டேன். இது வேலை முதல்ல முளைக்க வைக்கணும்டா.
நானும் படுத்து கெஞ்சலாம் பார்க்குறேன், ஓவராக தான் பண்ணுறீங்க பாஸ், இனி ஆக்ஷன் தான் அப்படின்னு மறுபடியும் கம்பை பிடுங்குற முயற்சி நடக்குது. அதை முளைக்க வைக்கணும்னு நான் வச்சுருந்த ஒரு மரவள்ளி குச்சி, ஆனாலும் அவன் வாயில் கொடுக்காம நானும் ஏமாற்றிட்டு இருக்கேன், இல்லைன்னா பிடுங்கிட்டு ஓடிடுவான்.
இது தரமாட்டேன். கிடையாதா? உட்காந்து கெஞ்சி கேட்டாலும் கிடைக்காது. இதெல்லாம் வாங்கி உடைச்சு கழுது கழுத கழுத. இது கிடைக்காது. அனுப்புனா
அவனோட குறி எல்லாமே அந்த குச்சியை பிடுங்குறதுல தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன சொன்னாலும் டக்கு டக்குன்னு பண்ணுவான். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு ஐஸ் வைக்க பார்ப்பான்.
உட்காரு, படு. எவ்வளோ நல்ல பையனா நீ? குட் பாய், குட் பாய் தானே? சரி, நல்ல பையனா?
இந்த ரகளைகள் அதில் இருக்க சந்தோஷம் தாங்க இவங்க வீட்டில் நம்ம கூட இருக்கிறதுல கிடைக்கிறது. நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரியே தான் எல்லாருமே இருப்பானுங்க. அவ்வளோதாங்க, மேக் ரகளைகளில் எதுவுமே மிஸ் ஆகலை. அதே மேக்கு தான், அதே ரகளைகள் தான். என்ன நான் தான் வீடியோ எடுக்க நேரம் இல்லாமல் அப்படியே நிறுத்திட்டேன். நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலை மேக் பயலுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ தொகுப்பை இதில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவில் மேக் பயலோட சேட்டைகள், குறும்புகள் எல்லாமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இனி தோட்டத்தில் ஆடிப்பட்டம் வேலைகள்னு பிஸியாகிடுவோம். இதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ எடுத்து மேக் ரகளைகளும் அப்பப்போ கொடுக்க பார்க்குறேன். நன்றி.